அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 17/7/2024 அன்று ஆடி ஒன்று பிறக்க இருப்பதால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஆடி மாதம் மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது. மாதம் முழுவதும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக ஆடி மாதம் அமைகிறது. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, புதன் என ஒவ்வொரு தினங்களுமே கொண்டாட்ட தினமாக தான் இருக்குது. இந்த ஆண்டிற்கான ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி பிறக்க இருக்கு. 17ஆம் தேதியானது புதன்கிழமையில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆடி மாத பிறப்பிற்கு சிறப்பான நாட்களாக இந்த புதன்கிழமை இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம், ஆடி பெருக்கு, ஆடி தபசு, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை என பல விசேஷங்களாக கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் கோவில்களில் கூழ் ஊற்றுதல், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷங்கள் தொடர்ந்து அரங்கேற்றம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வியாபாரம், தொழில் சார்ந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் திருப்தி அடைவீங்க. பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் செயல்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ரிஷப ராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானின் பெயர்ச்சி நடக்க இருப்பதால் இதன் காரணமாக ஆடி மாதத்தில் உங்களின் எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க. உங்களின் வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தில் சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் உற்சாகம் தரக்கூடியதாக அமையும். தனஸ்தானத்தில் சூரிய பகவானின் அமர்வது உங்களின் வேலை தொழிலில் பல சாதனைகளை படைக்க உதவும். உங்களின் தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் நீங்கள் செய்து முயற்சி செய்து வெற்றியை அடைவீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிபதியான சூரிய பகவான் கடக ராசியில சந்திர வைக்கக்கூடிய உங்களுடைய காலகட்டத்தில் உங்களுடைய சூழல் சாதகமாக இருக்கு. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நல்ல செய்திகள் தேடி வரப்போகிறது. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் லாபஸ்தானத்தில் பயணம் செய்யும் காலத்தில் வருமானம் அதிகரிக்கும். மனதில் நினைப்பவை எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வங்கியில் சேமிப்பு உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் நிச்சயமாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாக்பாட் அடிக்கடிக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். குபேர யோகத்தை அனுபவிக்க தயாராக இருங்க அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் நிலை சிறப்படையும். ஷேர் மார்க்கெட் தொழிலில் சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் தங்க நகைகளை வாங்குவாங்க. புதிதாக வீடு கட்டும் யோகம் உண்டாகும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் 3 கிரகங்களின் கூட்டணி அமைஞ்சிருப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 9வது இடத்துல சூரியன் இருப்பதால தொழில் சிறப்படையும். உயர்கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் விருத்தி அடையும். பாக்கியஸ்தானத்துல 3 கிரகங்கள் இணைந்திருப்பதால மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்பாவுடன் சச்சரவு செய்ய வேண்டாம். செயல்களில் உங்களுக்கு கவனம் தேவை. கோபமான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் கவனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். சுக்கிரன் 9வது இடத்துல இருக்காரு. கடவுள் அருள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. 16ஆம் தேதிக்கு பிறகு தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. வருமானம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிக அளவில் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் புதனோடு இணைந்திருப்பதால கூட்டு தொழிலில் சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டம். சில்லறை வியாபாரிகள் சிறப்படைவாங்க. தாய் மாமனால் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. சுப விரிய செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை சேமிக்கும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கின்ற சூரியன் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டாகும். தாய் மாமனுடன் சச்சரவு உண்டாகும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிர்க்க வேண்டும்.
கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆடி அமாவாசை நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு வேண்டுதல் வைத்து நிறைவேறினால் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் சுக்கிரனுடன் இணைந்து பயணம் செய்வதால அப்பாவினால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு முதலீடை தரக்கூடியதாக தான் இருக்கு. நீங்க சூரிய பகவானை வழிபட்டு வருவதால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக தமிழ் மாதங்கள்ல மிகவும் புனிதமான மாதமாகவும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி. பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுது. இந்த மாதத்துல விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றின் பலவிதமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோவில்கள்ல ஆடி மாதத்துல திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கு. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதம். சூரிய பகவான் கடகராசியில பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தாட்சாயண காலத்தின் துவக்க மாதமாக அமைஞ்சிருக்கு. இது பிருத்ரோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாக இருக்கு. ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக இருக்கு. இதனால நோய்கள்ல இருந்தும் தீயவற்றில இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என்ன பெண் தெய்வங்களான அம்மனியும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களையும் வழிபட்டு சிறப்பு பூஜைகள் செய்து நடத்தும் காலமாக இந்த ஆடி மாதம் இருக்கு. ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ்வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால் குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யும் மாதமாக உள்ளது. ஆடி மாதத்துல ஆறு, குளம் ஆகியவை பொங்கி வரும் என்பதால் நீர்வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையல் இட்டு வழிபாடும் பூஜை வழக்கம் இருக்கு. ஆடி மாதத்துல நாம செய்யப்படும் ஒவ்வொரு வழிபாடுமே வாழ்க்கையை செழிக்க வைக்கும் என்பதால் இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்யும் மாதமாக கருதப்படுது. ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடைகிறது. ஆடி மாதத்தை பொறுத்தவரை மாத பிறப்பு துவங்கி அனைத்து நாட்களுமே முக்கியமான நாட்கள் தான். திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில் தான். ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி 18, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை என அனைத்துமே சிறப்பானதாக சொல்லப்படுது. குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் இப்படி அம்மனை வழிபடுவதாலையும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.